ம்.
ஹாய்.
ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எங்களுக்கு ஒரு பெரிய பார்சல் வந்திருக்கு.
பெரிய பிரச்சனை.
பெரிய பார்சல். அது என்னன்னு உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி யார் அனுப்புனாங்கன்னு சொல்லிக்கிறேன். கோபால் அண்ணா எங்களுக்கு டார்ச் அனுப்பி விட்டார். அந்த அண்ணன் தான், கோபால் அண்ணன் தான் அனுப்பியிருக்காங்க. இதுவும்
அவங்க அனுப்பி விட்றாங்க, சொல்லாமலே அனுப்பிச்சி விட்றாங்க அவங்க பாட்டுக்கு.
வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இது வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்னன்னு. இதெல்லாம் என்ன? படி, இது என்னன்னு.
கிஃப்ட் வவுச்சரில் போட்டிருக்காருங்க, உங்கள் நண்பன்னு போட்டிருக்காருங்க.
ஐயோ,
டைம் ஆச்சு, இவங்க வேறு வேலைக்கு கிளம்பணும்.
இங்கே பாருங்க. ஐயோ, தெரியுதுங்களா?
எது
லிப்டிக் மாதிரி இருக்கு.
Lipstick? Oh, marker, sorry, colour colour pencil marker
Colour pencil marker மாதிரி. ம் இது இப்போ கையில் எழுதுனா நல்லா தெரியல.
மார்க்கருங்க. பாருங்கள்
தெரியுதா? ஆ, தெரியுது தெரியுது லைட்டாக.
பாருங்கள்,
ம் தெரியுது.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஒவ்வொரு கலர்.
ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக தெரியுது.
அந்த இது ஓப்பன் பண்ணலையா?
ஆ, அது ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு கலருக்கு ஒவ்வொரு கோடு மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ கலர் இருக்குது. ஓகே, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் பிள்ளைங்க. ரொம்ப நன்றிண்ணா. இவ்வளோ பெரிய அறிவு மறுபடியும் அனுப்பிச்சி விட்ருக்கேன், மறுபடியும் அதே தான் நட்டுருக்கு.
ரெண்டு ரெண்டு கவர்.
ஓகே, இது
ஓகேவா? ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேர்த்துக்கும் அப்படிதான் சொன்னாங்க.
ரெண்டு ஐயோ
இது பாப்பாவுக்கு, இது தம்பிக்கு, அந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க.
ரெண்டு கவர் அனுப்பியிருக்காங்க. ஓகே, பாப்பாவுக்கு தம்பிக்கு அம்மா.
ரெண்டு பேர்த்துக்கும் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நன்றி நான் கோபால் அண்ணா உங்களுக்கு. எப்படி அடுத்தடுத்து சர்ப்ரைஸாக வந்துக்கிட்டே இருக்கு.
எப்பா சரி,
சரி, ஓகே. உங்களோட நீங்கள் கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இதுக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு வேறு டைம் ஆச்சு. ஓகே, பாய். ரொம்ப நன்றி நான் உங்களுக்கு.
ஓகே பாய்ண்ணா.
பாய்.
வேறு என்ன, அவங்க வந்து இதே மாதிரி நிறையா பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறதா சொல்லியிருந்தாங்க அவங்க.
வேற
அதை சொல்ல மறந்துட்டேன், மெயினாக அதை தான் சொல்லியிருக்கணும்.
ஆமாம், எனக்கு
அவங்க படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
கோபால் அண்ணா ரொம்ப நன்றிண்ணா உங்களுக்கு.
ஸோ அதனால் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவருக்காக ஓகே நன்றி சொல்லிடுவோம். ஓகேங்க, வேறு என்ன?
ஓகே, பாய். அவ்வளோதான். எனக்கு வேறு டைம் ஆச்சு. இது கையில் எழுதுனா தெரிய தெரிய மாட்டேங்குது. பேப்பர் எழுதுனா தான் தெரியும். இந்த பேப்பர் யூஸ் பண்ணி பாருங்க.
இது கலர் டார்க்கு கலர், இந்த கலர் தெரியாது, டார்க்கு கலர் இருக்கும் தெரியும்.
ஆ, தெரியுது. Okay, bye.
ஓகேங்க, பாய்.